Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? அண்ட் பைல் 1 பைல் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்மிங் வீக் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு வாரமாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பைல் 1 இது கோல்டன் கலர் ரிங், ஓகேங்களா? தெரியுதா? Golden color ring. Pile 2 silver color ring. Okay, so let's see. கண்களை மூடிக்கோங்க. யூனிவர்ஸோட உங்களுடைய ஹார்ட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்ஹேல் எக்ஸ்ஹேல் 3 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. கண்களை திறந்து பாருங்க. எதை வித்தவுட் செகண்ட் தாட் எது உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா நீங்கள் அடுத்த பையில சூஸ் பண்ணி பார்க்கலாம். So let us start with pile 1. So hi pile 1, யாரெல்லாம் இந்த கோல்டன் கலர் ரிங்கு சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான கம்மிங் வீக் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம், ஓகேவா? Page of Pentacles, Justice. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஜஸ்டிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் போராட்டமும் பொறுமையும் தேவைப்படுது. ஒரு சிலர் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சப்போஸ் கோர்ட்டு கேஸ் ரிலேட்டடாக சில ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் அந்த ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட்டும் போட வேண்டியிருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா இங்கே கம்மிங் வீக்கில் பாஸ்ட்டை நினச்சி கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு ஒரு எனர்ஜி, கொஞ்சம் ஒரு ஸ்டக் எனர்ஜி தெரியுது, ரொம்ப ஒரு கவலை, என்ன மாதிரியான ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்றதும் உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் யோசிக்கல. ஸோ கொஞ்சம் நீங்கள் ஸ்டெப் எடுங்க, எடுக்கும்போது உங்களுக்கான சக்ஸஸ் இருக்கும். ஸோ சில விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ்டாக பண்ண வேண்டியிருக்குது, ஓகேவா? கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ்டாக பண்ணுறதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க, எஃபோர்ட் போடுவீங்க, எனர்ஜெட்டிக்காகவும் எஃபோர்ட் போடுவீங்க. சில விஷயங்களில் நான் ஸ்டெப் எடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற மாதிரியும் இருக்குது. பட் இந்த ஜஸ்டிஸ் ரிலேட்டடான விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடுவீங்க. சில பேர் வந்து படிக்கக்கூடியவங்களா இருக்கலாம். ஓகே, நீங்கள் நல்லா படிக்கக்கூடிய பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சரியான கோர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்களுக்கு என்ன படிக்கணும் சூஸ் பண்ணணும் தெரியல, ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு சரியான கோர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க, எது படிக்கணும் அப்படின்றது. மீதி பேர் வந்து என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு சரியான ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் வருவீங்க. ஓகேவா? Very nice. Maybe இது வரைக்கும் அதுக்காக பொறுமையாக காத்துட்டு இருப்பீங்க, இல்லை என்ன செய்யணும்னே தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது தெரிய வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸ்ட்ரென்த் இருக்குது அண்டு சேரியட் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ ஓவரால் எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா death card, judgement, 8 of swords, again இங்கே 4 of cups. So எப்படி தெரியுதுன்னா நிறைய ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியுது. ஒரு சிலருக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கேஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன பண்ணன்னு தெரியாமல் வந்து ஒரு பிரச்சனை, உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல், ஒரு பயம் அப்படின்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ நம்பிக்கையாக வந்துட்டு பயப்படாதீங்க. ஓகே, உங்கள் ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நினச்சி பயப்படாமல் ஒரு ப்ரேயர் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தை ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகேவா? பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கனாலே என்ன செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தோணும். உங்களால் முடியாத எதுவும் கிடையாது. சரியா? உங்களால் வந்து மாற்ற முடியும். சில என்ன நீங்கள் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த விஷயம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குதோ அதை உங்களால் மாற்றிக்க முடியும் அப்படின்றது இந்த வீக்கில் உங்களுக்கா புரிய வரும் அப்படின்னு தெரியுது. ஸோ நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும், இந்த 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜியை மட்டும் விட்டுருங்க. நெகட்டிவான விஷயங்களை திங்க் பண்ணுறது, எதிர்மறையான எண்ணங்களை மட்டும் விட்டுருங்க. ஸோ that உங்களுக்கு ஒரு புரிதல் வரும், என்ன கரெக்டான ஒரு டெசிஷன் எடுப்பீங்க, ஒரு நியூ பிகினிங் இருக்கும், ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர போறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, உங்களுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த எனர்ஜியை வச்சுக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஓகே, நீங்களா எதையா நினச்சி உங்களை நீங்களே கட்டி போட்டு வச்சிருக்கிறது தான் இந்த எனர்ஜி, வேறு யாருமே தேவையில்லை. ஸோ இதுலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க, ஸோ that உங்களுக்கு உண்மை புரிய வரும், டெசிஷன் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஏஞ்சல் ஆன்சர்ஸ் என்ன பார்ப்போம். Within few weeks, அபண்டன்ஸ். இன்னும் சில வாரங்களில் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. மணி ரிலேட்டடாக பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை மணி ரிலேட்டடாக சில பேருக்கு கேஸ் போயிட்டு இருந்தாலோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கான ஒரு சக்ஸஸ். ஓகேவா? அபண்டன்ஸுங்கிறது பெரிய விஷயம், ரைட்? நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு இன்னும் சில வாரங்களில் வரப்போகுது. அதுதான் வந்துட்டு ஏஞ்சல் மெசேஜ் பார்க்குறோம். Broken heart, healer of the ages, third chakra. அதாவது கம்மிங் வீக்கில் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னா 369 பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகே, உங்களுடைய ப்ரோக்கன் ஹார்ட் அதுக்கான ஹீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ஏஞ்சல்ஸ் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, ஸோ ஒரு லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி வந்து இருக்கும். சரியா? உங்கள் மனசளவில் நீங்கள் வந்து சரியாகி வருவீங்க. அப்படி வரும்போது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு பெரிய எனர்ஜி வந்து கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. ஓகேவா? அந்த ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பைல் 1 அது உங்களுக்கு இந்த கார்ட்லேயும் அந்த மீனிங் தான் கிடைக்குது. ஸோ டபுள் கன்ஃபர்மேஷனாக இருக்குது. ட்ரஸ்ட், உங்களுடைய சோல் பர்பஸ் என்னவா இருக்குது அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை உங்கள் லைஃப்ல வந்துட்டு மாற்றத்தை கொண்டு வரும். What are wonderful messages. Okay, no, so எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு வந்து நம்புங்க, அது வந்து உங்கள் இன்னர் வாய்ஸை நம்புங்க, உங்களுடைய உள்ளுணர்வை நம்புங்க. கண்டிப்பாக அது வந்து உங்கள் லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஓகேவா? Have faith. Again இங்கேயும் பாருங்க, நம்புங்க. உங்களுடைய ப்ரேயர்ஸும் அந்த ஆன்சர் சொல்லுவாங்க. உங்களுடைய ப்ரேயருக்கான நான் இவ்வளோ ப்ரேயர் பண்ணுறேனே, கடவுள் வந்து கண்ணு இல்லையா காது இல்லையா, சம்வாட் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம். பட் உங்களுடைய ப்ரேயருக்கான ஆன்சர் வந்து கொடுக்க போகிறாங்க. முருகருடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். எக்ஸலண்ட். மன நோய் தீரும். எதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவீங்க. வேலை தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு முருகனின் வேலுக்கு வியாழக்கிழமை பாலாபிஷேகம் வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் அப்படின்ற ஒரு முருகர் மெசேஜ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கு pile 1. I hope this may be helpful for you. So thank you for வாட்சிங். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? I meet in my next video. Take care. Bye.
Hi pile 2, யாரெல்லாம் இந்த சில்வர் ரிங்கை சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான கம்மிங் வீக் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Okay, let's see. Queen of Swords, வெளிச்சம் ஓவரா இருக்குன்னு நினைக்கிறேன். King of Wands, Nine of Cups, Chariot, <clears throat> King of Swords, Knight of Wands, Three of Cups, oh my God, Nine of Swords. உங்களுக்கு நிறைய நிறைய பர்சன்ஸ் இன்வால்வ் ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு உங்க லைஃப்ல. Pile 2, sorry for the background noise. Two of Swords. So எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் நைட்டு தூங்காமல் சில விஷயங்களில் முடிவெடுக்க முடியாமல் ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. மேபி சில பேர் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸை பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிக்கிறீங்க, உங்களால் என்ன செய்யணும் தெரியல அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு சரண்டர் பண்ணிடுங்க, கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு தூங்கிடுங்க, சரியா? உங்களுக்கான நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. சில பேருக்கு நான் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறேன். ரிலேஷன்ஸில் இருக்கலாம் ஆப்ஷன். அண்டு சில பேர் எப்படின்னா நீங்கள் yes, Queen of Swords, King of Wands, pile 2. Actually நீங்களும் உங்கள் பர்சனுக்கும் நடுவில் இன்னொரு பர்சன் இருக்கலாம், ரைட்? பட் நீங்கள் அந்த இன்னொரு பர்சனை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன்னா உங்களுக்கு உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரே எனர்ஜி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்தாலுமே அது எவ்வளோ பெரிய ஒரு அட்ராக்டிவான விஷயமா இருந்தாலுமே நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல. இது ஒரு சிலருக்கு பொருந்தலாம். ஒரு சிலருக்கு எப்படின்னா உங்கள் பர்சன் வந்து இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், என்னதான் உங்களுக்கு அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலும் ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, அவங்க ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டடாக மட்டும் வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் ஒரு சிலர் வந்து நீங்களும் உங்கள் பர்சனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இமோஷ்னலி டிட்டாச்டாக வந்து காட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க சக்ஸஸை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் வந்து இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டுறதுனால உங்களுக்கு என்னது இது, இது என்ன, இவங்க எப்போ இன்ட்ரெஸ்டடாக வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயமே புரியாமல் கொஞ்சம் தூங்காமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. எனிஹோ உங்களுக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அண்ட் சம்வாட் சில விஷயம் வந்து உங்களை நோக்கி வருது. உங்களுடைய பர்சன் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பைல் 2க்கு கம்ப்ளீட்டாக சம்வாட் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக மெசேஜஸ் கிடைக்குது. அண்டு சப்போஸ் நீங்கள் ஜாப் தேடுறீங்க, ஜாபை பற்றின ஒரு டென்ஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நியூ ஜாபுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய முயற்சி கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபாக தெரியுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கண்டினியூஸ் எஃபோர்ட் போடுங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ஜாப் வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு பார்ட்டி, செலிப்ரேஷன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியும் பார்க்க முடியுது. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செலிப்ரேஷனோ இல்லை ஒரு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறது அந்த மாதிரி தெரியுது. ஓகே, அதர்வைஸ் சில பேர் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனை நினச்சி கொஞ்சம் டென்ஷன் ஆகுறீங்க. அது ஜஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த மாதிரி நீங்கள் டென்ஷனாக இருந்தால் கூட அது என்ன அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இங்கே சேரியட் பார்க்கும்போது உங்களுடைய சுச்சுவேஷன் நல்லபடியாக வந்து மூவ் ஆகும். ஓகேவா? ஸோ உங்கள் லைஃப் வந்து முன்னோக்கி போக போகுது. பட் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஹாப்பினஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. பைல் 2 நீங்கள் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு தெரியலை. I think இந்த மெசேஜஸ் வந்து உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷன்ஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு கொஞ்சம் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. சம்வாட் ஒரு சிலர் எப்படின்னா விரும்பி ஒரு எஃபர்ட் போடலாம், திருப்பி கொஞ்சம் அது ஆஃப் பண்ணிடுறீங்க அந்த எஃபர்ட்டை. திருப்பி அந்த மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறனால ஒரு நியூ பிகினிங் வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் உங்களோட எஃபர்ட் வந்து கொஞ்சம் கண்டினியூஸாக தேவைப்படுது. ஃபோக்கஸ்டாகவும் நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஒரு சிலர் பைல் ஒன்றும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன்னா இங்கே சேரிட் அங்கேயும் நமக்கு கிடச்சிது. ஃபோக்கஸ்ட் அப்படின்றது மெயினாக இன்றைக்கி வந்துட்டே இருக்குது. ஸோ கம்மிங் வீக்கில் வந்து கவன சிதறல் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கான ஹாப்பினஸ் வந்து இருக்கும். ஓகேவா? உங்களை தேடி பர்சன் வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. நியூ பர்சன் கூட வரலாம் ஒரு சிலருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் ஆசைப்படுற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆக போகுது. ரைட்டா? அதில் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா அந்த டவுட்டை விட்டுட்டு நிம்மதியாக இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது.
உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், உங்களை சுற்றி இருக்கிற பர்சன்ஸுக்கும் கிளாரிட்டி ஏதோ தேவைப்படுது அப்படின்னா அந்த கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஓகே, அது தேர்ட் பார்ட்டி மூலமாக அந்த கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங்ஸ், ஒரு சிலர் வந்து எப்படின்னா நீங்கள் கம்மிங் வீக்கில் வந்து இந்த குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜி இருக்குல்ல, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறது, நீங்கள் எவ்வளோதான் ஹானஸ்டியாக இருக்கலாம், நேர்மையானவங்களா இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி அந்த வேர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் பொலைட்டாக மாற்றிக்கோங்க, அது ரொம்ப தேவை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் ஒரு சொல்கிற விஷயத்த சொல்லலாம், சொல்கிற விதத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டா பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஓகேவா? இந்த பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அது இமோஷ்னலி டிட்டாச்டாக ஒருத்தர் தெரியுறாங்க. அவங்கள பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம், அது அமைதியாக அப்படியே விட்டுருங்க, அவங்களே அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டடாக வந்து வருவாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. யா, இங்கே பாருங்க, சுச்சுவேஷன் will improve. Okay, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இல்லை உங்கள் கரியரில் சம்வாட் என்ன பிரச்சனை உங்களுக்கு போயிட்டுருக்கோ அந்த சுச்சுவேஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். You are ready. அது நீங்கள் மனசளவில் எப்போ தயாராகிறீங்களோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் வரும். ஸோ நீங்களும் இப்போ தயாராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் வந்து கூடிய சீக்கிரமே வந்துட்டு ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. Walking away action, blossoming abundance. சில விஷயங்கள் நீங்கள் ஒரு சிலர் வந்து நீங்கள் வாக் அவே பண்ணுறதுக்கான வாய்ப்பு தெரியுது. வாக் அவே பண்ணுறதுக்கான ஒரு ஆக்ஷனை எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு சில பிரச்சனையில இருந்து நீங்கள் விலகி போகலாம், இல்லை ஒரு சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்தும் நீங்கள் விலகலாம். உங்களுக்கு இதுவரையும் உதவாத ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து கூட நீங்கள் விலகிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கலாம். ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, மேபி யாருக்கோ இது பொருந்தலாம். உங்ககிட்ட இமோஷ்னலி டிட்டாச்டாகவே இருக்கிறாங்க உங்கள் பர்சன் ஆல்வேஸ் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா மேபி நீங்கள் அவங்க வந்து உங்கள் மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. யாருக்கும் அது பொருந்தலாம், not for all. Okay, அது ரிலேட்டடாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம். அதர்வைஸ் இங்கே நான் என்ன ஜென்ரலாக பார்க்குறேன் அப்படின்னா, உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு ஆக்ஷன் எடுப்பீங்க. You are ready. அப்படி நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்போது உங்கள் சுச்சுவேஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது, பிளாசமிங் அபண்டன்ஸ். ஓகே, இங்கே ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் தான் அதுதான் சொல்லுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து மனம் தளராமல் கொஞ்சம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து கரெக்டாக உங்களை பார்த்துக்கோங்க. உங்களை எப்படி வச்சுக்கணுமோ அப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. மற்றவங்கள்ட்ட வந்து நம்ம இது கரெக்டு அது கரெக்டு இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு பேசுகிறோம் இல்லையா? நம்மளை நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமான்னு நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக சரியாக சாப்பிட்றோமா, சரியாக தூங்குறோமா, எழுந்திருக்கிறோமா, வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணுறோமா, இல்லை ஸ்டக் எனர்ஜியில் இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுறோமா, ரைட்? ஸோ அதையும் நம்ம கவனிக்கணும் இல்லையா? So you have to take some action. நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அப்படி எடுக்கும்போது அற்புதமாக இருக்குது இந்த அபண்டன்ஸ் வந்து. ஓகே, ஒரு புதிய கதவு உங்களுக்கு வந்து திறக்கப்படுது. பேலன்ஸ், உங்களுடைய மைண்ட் செட்டை வந்துட்டு பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. பர்ஃபெக்ட் ஹார்மனி, ஒரு நல்ல இணக்கத்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. ஓகே, யாரையும் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு இணக்கம் ஏற்படும் சுற்றி இருக்கிறவங்களோட. எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர போறதில்ல அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் மனசு வந்து பேலன்ஸ்ட் ஆகிடும், உங்கள் லைஃபும் பேலன்ஸ்டாக போகும். ஓகேவா? கவலைப்பட்டுட்டே இருக்கிறது எந்த ஒரு மாற்றத்தையாவது கொண்டு வருமா? கொண்டு வராது. ஸோ கம்மிங் வீக்கில் உங்களுடைய சோல் பர்பஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த கவலையிலேருந்து விலகி அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். உங்களுடைய சுச்சுவேஷனை நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். உங்கள் மைண்ட் செட்டையும் வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ யாரையும் ஜட்ஜ் பண்ணாமல் இருந்தாலே போதுமானது. கிராட்டிடியூட். ஸோ இந்த வாழ்க்கைக்கு கொஞ்சம் நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைச்ச விஷயங்களுக்கும் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளுக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நன்றியோட இருங்க. ஓகே, யாராவது உங்களுக்கு சம்வாட் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அதுவும் இருக்கலாம். இல்லை உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி யூனிவர்ஸ் ஹெல்ப் கிடச்சிட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் மறந்துட்டு கவலையை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். கிடைச்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்றாங்க. You are a magical person who can manifest your clear intentions into reality. நீங்கள் விரும்புகிற விஷயத்தை வந்து நடத்தி காட்ட முடியும் உங்களால் அப்படின்றத நீங்கள் நம்புங்க. அண்ட் ரொம்ப சென்சிட்டிவாக வந்து இருக்கிறீங்க. ஓகே, அந்த அவாய்டு ஹார்ஸ் ரிலேஷன்ஷிப் இங்கே பார்த்தோம்ல, உங்ககிட்ட யாராவது பழகுறவங்க ரொம்ப ஹார்ஸாக இருக்கிறாங்க, எமோஷ்னலி டிட்டாச்டாகவே இருக்காங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் அதுலேருந்து விலகி இருங்க. ஓகேவா? கொஞ்சம் இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஹார்ஷ் சுச்சுவேஷனை வந்து அவாய்ட் பண்ணுங்க. அது ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி ஏதாவது ஹார்ஷாக போகிற மாதிரி இருக்கா, ஜஸ்ட்டு விலகிருங்க. வாக்குவாதம் ஏற்படுதா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி. ஓகேவா? ரொம்ப சென்சிட்டிவாக வந்து எடுத்துக்க வேண்டாம் எதையும்.
திருத்தணிக்கு போயிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சில பேர் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேட்டடான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். நீங்கள் பழி விலகும். உங்கள் மேலே வந்து சில பேருக்கு ஏதாவது உங்கள் மேலே வந்து ஏதோ யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்களா, அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த விஷயம் வந்து அந்த முருகர் வந்து அந்த பழியை வந்து உங்கள்கிட்ட வந்து விலக்கி தரப்போறாரு. தாயும் தந்தையும் நம் கண் கண்ட தெய்வங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு ரொம்பவே வந்து ஒரு மரியாதை கொடுங்க. முருகரை எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பேரண்ட்ஸையும் வந்துட்டு வழிபடணும். ஓகேவா? அவங்களையும் தெய்வமாக பாருங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையோ செய்ய வேண்டிய சர்வீஸை வந்து கொஞ்சம் பண்ணுங்க. ஸோ that உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி முருகர் சொல்கிறாரு. Okay, so thank you for வாட்சிங் பைல் 2. கண்டிப்பாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? So I meet in my next video. Take care. Bye.